அடுத்து திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சுப வீரபாண்டியன் உரையாற்றுவார்.
இந்த அரங்கின் தலைவர், இந்த மாநாட்டின் தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், தமிழர்களின் தலைவர், உலக தமிழினத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களே, இனமான பேராசிரியர் பெருந்தகை அவர்களே, திமுக கழகத்தினுடைய பொருளாளர் என்கிற நிலையை தாண்டி, கட்சி எல்லைகளை தாண்டி மக்கள் தலைவராக மலர்ந்திருக்கிற நம் அன்பிற்குரிய அருமை தளபதி அவர்களே, வரலாறு படைத்திருக்கிற மாவட்ட செயலாளர் நேரு அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, தோழமை கட்சி தலைவர்களே, கடலென திரண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சியின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மிக குறைவான நேரம் மட்டுமே நான் பேச இருக்கிறேன். ஒரு வேண்டுகோள், இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சி வழியாகவும் பல லட்சம் பேர் இந்த உரைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எதிரில் இருக்கிற ஒரு நூறு பேரினுடைய உற்சாகம் உரைகள் மக்களுக்கு சென்றடையாமல் தடுத்துவிடக் கூடாது என்பதை உங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நண்பர்களே, நேற்றைக்கு நம்முடைய பேராசிரியர் அவர்கள் பேசுகிற போது இதற்கு முந்திய திமுக கழகத்தினுடைய மாநாடுகளுக்கு இங்கே எத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் வந்திருக்கிறேன். காரணம், நான் ஒரு சுயமரியாதை குடும்பத்திலே பிறந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே இருந்து சுயமரியாதை இயக்கத்திலும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பரில் என்றைக்கு திமுக கழகம் தொடங்கப்பட்டதோ அன்றிலிருந்து தன் கடைசி நாள் வரைக்கும் திமுக கழக தொண்டனாய், தலைவர் கலைஞருக்கு தொண்டனாய் இருந்த காரைக்குடி ராமசுப்பையா என்னும் தொண்டனின் மகன் நான் என்பதால் திமுக கழகத்தினுடைய பழைய மாநாடுகளுக்கும் நான் வந்திருக்கிறேன். ஆனால் இப்படி இல்லை. தொட்டிலில் குழந்தையாய் வந்திருக்கிறேன், அரைக்கால் சட்டை போட்ட சிறுவனாய் வந்திருக்கிறேன், பள்ளி மாணவனாய் கல்லூரி இளைஞனாய் வந்திருக்கிறேன். இன்றைக்குத்தான் அறுபது வயதை நான் கடந்ததற்கு பிறகு தலைவர் அவர்களின் அன்பு காரணமாகவும் தளபதி காட்டிய அன்பு காரணமாகவும் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த மேடைக்கு கூட நான் பேச்சாளனாக இல்லை, ஒரு தோழமை கட்சி என்கிற அந்த நிலையிலே கூட இல்லை. கலைஞரின் பிள்ளையாய் வந்திருக்கிறேன். தலைவர் கலைஞரின் கடைசி பிள்ளையாய் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்.
இன்றைக்கு நான் தலைவரை பற்றியோ தளபதியை பற்றியோ அல்ல, திராவிட இயக்கத்தின் வரலாறு பற்றி அல்ல, திராவிட இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு பற்றி அல்ல, திமுக கழக தொண்டர்களே உங்களை பற்றி பேச வந்திருக்கிறேன் அல்லது உங்களோடு பேச வந்திருக்கிறேன். இங்கே பேசிய நண்பர்களெல்லாம் சொன்னார்கள், இன்றைக்கு திமுக கழகத்திற்கு எத்தனை கடுமையான எதிர்ப்புகள் இருக்கின்றன என்று. எதிர்ப்புகள் இருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு பொருள்தான் இருக்கிறது. திமுக கழகம் என்கிற ஆலமரம் மிக வலிமையாக இருக்கிறது என்கிற காரணத்தாலே தொடர்ந்து கோடரிகள் பாய்ச்சப்படுகின்றன. கோடரிகள் வீழுமே தவிர ஒரு நாளும் ஆலமரம் வீழாது என்பதை வரலாறு மெய்ப்பித்திருக்கிறது. நண்பர்களே, ஒன்றை நான் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாற்பது இடங்களிலும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது மந்திரம் இல்லை. நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லிக் கொண்டிருப்பதனாலேயே வெற்றி பெற்றுவிட முடியாது. என்ன செய்ய வேண்டும் என்றால், திமுக கழகத்தினுடைய மிகப்பெரிய தொண்டர்கள் தான், கடலென குவிந்திருக்கிற தொண்டர்கள் தான். உலகத்திலேயே திமுக கழகத்துக்கு கிடைத்ததை போல தொண்டர்கள் எந்த நாட்டிலும் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை. தன் சொந்த காசில் தேநீர் குடித்துவிட்டு கட்சிக்கு வேலை பார்த்த அந்த தொண்டன் இருக்கிறானே, அவனால் தான் இந்த கழகம் உயர்ந்து நிற்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார், அன்றைக்கு காங்கிரஸ் ஆளும் கட்சி, அப்போது அண்ணா சொல்லுவார், அவர்களுக்கு சின்னம் காளை மாடு. ஒரு காளை மாட்டை வரைவதற்குள்ளாக என் அன்பு தம்பிகள் ஆயிரம் உதய சூரியன்களை உதிக்க வைத்து விடுவார்கள் என்று சொல்லுவார். எனவே அப்படிப்பட்ட தொண்டர்களை கொண்டிருக்கிற இந்த கட்சி ஒரு வேண்டுகோளை இந்த அரங்கத்திலே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற திமுக கழக தொண்டர் ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். மூன்று செய்திகளை பற்றிய கவலைகளை நீங்கள் விட்டுவிடுங்கள். முதல் கவலை, இன்றைக்கு பலரும் கேட்கிறார்கள், யாரோடு கூட்டணி என்று கேட்கிறார்கள். கூட்டணி பற்றிய கவலை நமக்கு வேண்டாம். அதை தலைவரும் பேராசிரியரும் தளபதியும் பார்த்துக் கொள்வார்கள். கூட்டணியை பற்றி நமக்கும் சேர்த்து நம் பத்திரிகை தோழர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் அதிகம் கவலைப்பட்டு பாவம் உடல் கூட மெலிந்து போய்விட்டார்கள். நமக்கு அந்த கூட்டணி பற்றிய கவலை வேண்டாம். எந்த விதமான கொள்கை முரண்பாடும் இல்லாத கூட்டணியை தலைவர் அமைத்து தருவார். அதிலே நமக்கு குழப்பம் வேண்டாம். ஒன்றை தெளிவாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். வர வேண்டியவர்களெல்லாம் இந்த கூட்டணிக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். யார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வர வேண்டுமோ அவர்கள் இந்த மேடையிலே இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களின் தலைவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டணியே வெல்லும் என்கிற உறுதியோடு பணியாற்றுங்கள். கூட்டணி பற்றிய கவலை வேண்டாம், வேட்பாளர் பற்றிய கவலை வேண்டாம். காரணம், ஒன்றை நான் வெளிப்படையாக உரிமையோடு சொல்லுகிறேன்.
யார் வேட்பாளர் என்பதிலே ஒரு பெரிய கவனமும் கவலையும் நமக்கு வருமானால், தான் வேட்பாளனாக இல்லையே, தனக்கு வேண்டியவர்கள் வேட்பாளர்களாக இல்லையே என்கிற கவலையிலே நாம் நமக்குள்ளே ஒரு பிரிவுகளை உருவாக்கி கொள்ளுவோம். ஒன்றை சொல்லுகிறேன், நமக்கு தனிப்பட்ட முறையிலே பகை இருக்கலாம், அந்த பகுதியிலே நமக்கு உறவுகள் கொஞ்சம் சிதைந்திருக்கலாம். ஆனாலும் நமக்கு தனிப்பட்ட முறையில் சற்றும் வேண்டாத ஒருவர் கூட வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலும் அவருடைய வெற்றிக்காக உயிரையும் கொடுத்து பாடுபடுவேன் என்று எவன் முடிவுக்கு வருகிறானோ அவனே திமுக கழக தொண்டனாக இருப்பான் என்பதை அழுத்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வேட்பாளர் பெயர்கள் மாறலாம், முகங்கள் மாறலாம், ஆனால் அத்தனை வேட்பாளர்களும் தலைவரின் பிள்ளைகள் தான் என்பதனாலே நாற்பது வேட்பாளர்களும் நாம் தான் என்று எண்ணி வேலை செய்ய தொடங்கினால் ஒரு மாற்றம் வரும். மூன்றாவதாக ஒன்றை சொல்லுகிறேன். இந்த பத்திரிகைகள் வெளி வெளியிட்டுக் கொண்டிருக்கிற, நாளைக்கும் வெளியிட போகிற கருத்து கணிப்புகளை பற்றி கவலைப்படாதீர்கள். கருத்து கணிப்புகள் திட்டமிட்டே நமக்கு எதிராக வெளியிடப்படுகின்றன. ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு தேர்தலின் போது, நாடாளுமன்ற தேர்தலின் போது முப்பத்தி எட்டு இடங்களில் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும், போனால் போகிறது ஒன்றோ இரண்டோ திமுக கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தான் முதல் நாள் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாற்பதுக்கு இருபத்தி எட்டு இடங்களில் நாம் தான் வெற்றி பெற்றோம் என்பது பழைய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆண்டுக்கு போனால் காமராஜரும் ராஜாஜியும் எதிரணியிலே இருந்தார்கள். அன்றைக்கு அந்த கட்சிதான் வெற்றி பெறும் என்று அத்தனை பத்திரிகைகளும் எழுதின. எல்லா இடத்திலேயும் அப்படி ஒரு முடிவு இருந்தது. அன்றைக்கு தலைமை செயலாளராக இருந்த ஒருவர் காமராஜர் அவர்களை சந்தித்து பூங்கொத்தையை கொடுத்து விட்டு வந்தார் என்பது பழைய செய்தி. ஆனால் அந்த வாக்குகளை எண்ணி பார்த்த போது நூற்றி எண்பத்தி மூன்று இடங்களில் திமுக கழகம்தான் வெற்றி பெற்றிருந்தது. எனவே கருத்து கணிப்புகளை பற்றி கவலைப்படாதீர்கள். வீடு வீடாக கருத்து பரப்புரையை தொடங்குங்கள். நம்முடைய தொண்டர்களின் பலம் இன்றைக்குத்தான் நண்பர்களே ஏடுகள் இன்றைக்கு காலையிலே ஆங்கில இதழ் இந்து எழுதியிருக்கிறது, திமுக கழகம் தன்னுடைய தொண்டர் பலத்தை மெய்ப்பித்து விட்டது என்று இன்றைக்கு ஆங்கில ஏடு எழுதியிருக்கிறது. இப்போதுதான் நம் பத்திரிகைகள் தொடங்கி இருக்கின்றன. எனவே அதுதான் நம்முடைய பலம். உழைக்க தொடங்குங்கள். இந்த மாநாட்டோடு நம்முடைய கடமை முடிந்துவிடவில்லை. இந்த மாநாட்டிலிருந்து கடமை தொடங்குகிறது. உழைப்பதிலேதான் வெற்றியை கொண்டு வர முடியும். தலைவர் வழிகாட்ட தளபதியின் படை நடக்கும். நண்பர்களே, தமிழகத்தின் தெருவெல்லாம் கழகத்தின் கொடி பறக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.